இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நம்ம தேர்தலுக்கு முன்னாடியும் திமுக கண்டிப்பா வரும் அப்படின்றதும் நீங்க ஸ்ட்ராங்கா சொன்னீங்க. வர வேண்டும், அதுக்கான தேவை இருக்குன்றதுலையும் நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்க. திரும்ப திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போதும் நீங்க ரொம்ப ஆப்டிமிஸ்டிக்கா இருந்தீங்க, இந்த அரசு நல்லா இருக்க போகுது அப்படின்னு. இப்போ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு, நான்கு வருடங்களின் தாண்டி போயிட்டு இருக்கோம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி அரசு இருந்ததா? அரசுடைய எஃபெக்டிவ்னஸ் எப்படி இருந்தது? How do you rate D M K government out of ten?
High marks தான் கொடுக்க வேண்டும். இன்னும் சில வேலைகள் இருக்குது. நேற்று வந்து நேற்று ஒரு கூட்டத்தில் அவங்க உட்கார்ந்து நான் டீப் சீக் என்ற இந்த ஏஐ இது இருக்குது, அதை கேள்வி கேட்டேன்.
ஆ
திமுக கவர்மெண்ட்டுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, அதில் வந்து இது இருக்குது, உங்களுக்கு கூட அனுப்புகிறேன் ஒன்றா அந்த ரேட்டிங். டீப் சீக்குங்கிறது ஓப்பன் சோர்ஸ், அதனால ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அந்த சைனாவில் பண்ண இது சாட் ஜிபிடியும் இருக்குது.
ஆமா ஆமா
ஆனால் இது இவங்க நல்லா கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன, உடனே கொண்டு வந்துட்டாங்க என்னென்ன ஸ்கீம்ஸ்னு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை இது thousand rupees monthly for one point zero six crore women, breakfast scheme for school children, free bus travel for women, இல்லம் தேடி கல்வி, ஏழு அரசு மெடிக்கல் காலேஜ். அதில் நான் ஊட்டியில் போய் பார்த்தேன், இந்த புது ஹாஸ்பிட்டல் இருக்குது மெடிக்கல் காலேஜ் ஒட்டி சேர்ந்து பிரமாதமாக இருக்குது.
ஆ
Moovalur Ramamirtham Ammaiyar high higher education assurance scheme, thousand rupees a month for girl students, higher education. Singara Chennai two point zero, Chennai metro phase two, green Tamil Nadu mission, மக்களை தேடி மருத்துவம், இன்க்ரீஸ்ட் ஹெல்த் பட்ஜெட், புதிய hospitals and upgrades, global investors meet, Tamil Nadu G D P growth nine point six, இது இந்தியா ஆவரேஜை விட ரொம்ப அதிகம்.
அதிகமா இருக்கு.
இவி பாலிசி, அப்புறம் திராவிட மாடல் கவர்னன்ஸ், அது transparency, governance, caste based census, legal battles for state rights. இதெல்லாம் நான் சொன்னதில்லை. இந்த ஏஐ டீப் சீக் வந்து கரெக்டாக இதை படித்தா ரொம்ப யூஸ்ஃபுல்.
டீப் சிக்ஸ் சொல்ற.
ஒரு ஸ்பீச்சே எழுதி கொடுத்துருவாங்க போல் இருக்கு, தமிழ்லையும் எழுதுறாங்க இது டிரான்ஸ்லேஷன்.
ஆ.
அதனால் இதெல்லாம் இதுக்கு டாக்குமெண்டேஷன் இருக்குது. அதனால் இது இதை we cannot over price இந்த கவர்மெண்ட்டில்.